Kerala வில் பெய்த கனமழையால் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல் தவித்தனர். ஒரு வழியாக மழை நின்று நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் நடந்து வருகிறது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள கேரளாவுக்கு நடிகர்கள் கார்த்தி, சூர்யா, விஜய் சேதுபதி, விக்ரம், ரஜினி, கமல், சிவகார்த்திகேயன், ஜி வி பிரகாஷ், நடிகைகள் நயன்தாரா, கீர்த்தி சுரேஷ் என்று பலரும் நிதியுதவி அளித்து வருகின்றனர். நடிகர் விக்ரம் முப்பத்தைந்து லட்சம் நிதியுதவி அளித்தார். இந்த நிலையில் விஜய் இருப்பதிலேயே அதிகபட்சமாக எழுபது லட்சம் நிதியுதவி அளித்துள்ளார். விஜய்க்கு கேரளாவில் ஏகப்பட்ட ரசிகர்கள், ரசிகைகள் உண்டு. விஜய் படம் ரிலீஸ் ஆனால் அதை திருவிழா போன்று கொண்டாடுவார்கள். தன்னை கொண்டாடும் மக்களுக்காக தாராளமாக நிதியுதவி அளித்துள்ளார் விஜய். விஜய் செய்த நல்ல காரியம் பற்றி அவர்களின் ரசிகர்கள் ட்விட்டரில் பெருமையாக பேசி வருகிறார்கள்.